முடிஞ்சதுன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றி வாருங்கள். நவகிரகத்துக்கு விளக்கேற்றுங்க அல்லது பெருமாளுக்கு விளக்கேற்றி வாருங்கள். இதை வந்து எட்டு வாரம் செஞ்சோம்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும் புதன் தசையில் இருப்பவர்களுக்கு. அடுத்தது கேது தசை, மோராலஸ் கேது தசையில் இருப்பவர்களுக்கும் இதையே செய்யலாம். அடுத்தது சுக்கிர தசை, புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர் சுக்கிர தசை அறுபது வருஷத்துக்கு வரும் சார். கிட்டத்தட்ட இருபது இருபது நாற்பது பத்து ஐம்பது வருஷத்தில் சுக்கிர தசை வரலாம், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில். அப்படி வரக்கூடியவர்கள் சதயம் அல்லது புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சுக்கிர தசையில் இருப்பவர்கள் இந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா யாருக்காவது ப்ளவுஸ் பிட்டு இப்போ இந்த நவராத்திரியில் வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுக்காதீங்க. யாராவது தேவையானவங்களுக்கு ஒரு நாலு புடவை வாங்கி கொடுக்கறது, ப்ளவுஸ் பிட் வாங்கி கொடுக்கறது. இதை விட முக்கியமாக யாருக்காவது இந்த எதிர வயசானவங்களுக்கோ அல்லது வெளியில் குளிரில் படுத்து கிடக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு ஸ்வெட்டர் வாங்கித்தாங்க, ஒரு ஷால் வாங்கித்தாங்க. இந்த மாதிரி சின்ன தான தர்மங்கள் ஒரு நாலுலேருந்து எட்டு பேருக்கு செய்யுங்க. சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நம்மளுக்கே ஒரு தைரியம், மனோ தைரியம் வந்து சேரும் சார். இதையெல்லாம் செஞ்சோம்னா தை பிறந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல வழி பெற.